வடகிழக்கு பருவமழை சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் தொடங்கி அது பெய்து வருகின்றது. கடந்த மூன்று நாட்களாக சென்னை மற்றும் சென்னை பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களில் தொடர்ந்து முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் ஆய்வு செய்து வருகின்றோம். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகை தந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை ரயில் மூலமாக அனுப்புகின்ற அந்த பணிகளை இன்றைக்கு நானும் அமைச்சர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கெல்லாம் ஆய்வு செய்ய வந்திருக்கின்றோம். தஞ்சாவூரிலிருந்து மட்டும் ஒரு நாளைக்கு மட்டும் நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் இங்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அதேபோல கும்பகோணம் மற்றும் பட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் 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 நெல் கொண்டு செல்லப்படுகின்றது. எனவே இங்கே இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். நம்முடைய அரசு விவசாயிகளுக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் என்றைக்கும் துணை நிற்கின்ற அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரசும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது பொறுக்க முடியாமல் நேற்று இங்கே வருகை தந்த நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல தவறான குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நெல் கொள்முதல் நிலையங்களுடைய செயல்பாடுகள் பற்றி முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர் இங்கே உங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றார். திறந்தவெளி கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை குடோனுக்கு எடுத்து செல்லாததால் அங்க புதிய நெல் மூட்டைகளை வைக்க இடமில்லை என்று ஒரு தவறான குற்றச்சாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே சொல்லியிருக்கின்றார். வழக்கமாக குறுவை சாகுபடி காலத்துல அக்டோபர் ஒன்னாம் தேதி தான் நெல் முதல் நெல் கொள்முதல் நிலையங்கள் பொதுவாகவே திறக்கப்படும். ஆனால் நம்முடைய ஆட்சியில சென்ற வருடத்திலிருந்து டெல்டா விவசாயிகளுடைய அவங்களுடைய கோரிக்கை ஏற்று செப்டம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன்படி சென்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து நேற்று வரை, அதாவது ஐம்பது நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அதேபோல் நம்முடைய அரசு எடுத்த முயற்சியால் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு குறுவை சாகுபடி காலத்துல கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள்ல சுமார் பத்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அதுல எட்டு லட்சம் மெட்ரிக் டன், அதாவது எண்பத்தி ஒரு சதவீதம் எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் நெல் மூட்டைகளை குடோனுக்கு ஏற்கனவே கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை குடோனுக்கு கொண்டு செல்கின்ற பணிகள் தொடர்ந்து விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரத்திலிருந்து பத்து நாட்களுக்குள்ள அந்த பணிகளும் நிறைவடையும். குறிப்பாக டெல்டாவில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்னும் சுமார் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை வைக்கும் அளவிற்கு இடவசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே புதிதாக கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை வைப்பதற்கு இடம் இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு தவறான ஒரு குற்றச்சாட்டு. அதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெளிய வைக்க விரும்புகின்றேன்.
அதேபோல நெல் கொள்முதல் நிலையங்களில் குறைவான அளவே நெல் எடை எடை போடப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை நேற்று அவர் உண்மைக்கு ஒரு புறமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கின்றார். இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் சென்ற ஆண்டு குறுவை சாகுபடி காலத்தில் மொத்தமாகவே இருநூறு நெல் கொள்முதல் நிலையங்கள் தான் மட்டும்தான் திறக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்று முதல் இந்த ஐம்பது நாட்களில் மட்டும் முன்னூறு நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க திறக்க நம்முடைய அரசு அனைத்து பணிகளையும் செய்திருக்கின்றது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள தென்னமநாடு, ஒக்கநாடு, கீழையூர் கொள்முதல் நிலையங்கள் ஒரு நாளைக்கு மூவாயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் ஒரத்தநாடு, புதூர், திருவையாறு, விளங்குடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. ஆனால் எட்நூறு நெல் மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று ஒரு லோட்மேன் அவரிடத்தில் கூறினார் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒரு தவறான குற்றச்சாட்டை நேற்று தெரிவித்திருக்கிறார். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சென்டர்ல ஏதாவது ஒரு நாள்ல எட்நூறு எட்நூறு மூட்டைகள் லோட் செய்திருந்தால் தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளைக்கு எட்நூறு மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று அர்த்தம் கிடையாது. அடுத்த நாளே அதே இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் மூட்டைகள் கூட வரும். கூடுதலாக வந்தாலும் கூடுதல் மூட்டைகளை கொள்முதல் செய்வதற்கு அனைத்து வசதிகளையும் நம்முடைய அரசு செய்து கொடுத்திருக்கின்றது. நெல் கொள்முதல் நிலையங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாலும் அதிகமான விற்பனை முனையம் உள்ளதாலும் நெல் கொள்முதல் என்பது பரவலாக்கம் டீசென்ட்ரலைஸ் செய்யப்பட்டுள்ளது. அதனால்தான் எந்த இடத்திலும் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் இதுவரைக்கும் யாரும் எந்த புகார் மனுவும் அளிக்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் மட்டும்தான் அந்த பொய் புகார்களை தொடர்ந்து கூறி வருகின்றார். நெல்லை எடுத்து செல்ல போதிய லாரிகள் இல்லை என்றும் அவர் ஒரு புகார் சொல் சொல்லியிருக்கிறார். இந்த நெல் கொள்முதல் நிலையம் சென்ற மாதம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையம் நேற்றைய தினம் வரை இந்த நிலையத்தில் இந்த நிலையத்தில் இருபதாயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. அதுல பதினாறாயிரம் நெல் மூட்டைகள் லாரிகள் மூலம் குடோனுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அதே போல இங்கே நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது என்ற ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவரிடம் இங்கே போடப்பட்ட நெல் மூட்டை முளைத்து விட்டதாக ஒரு பெண்மணி கூறுகின்றார் என்று நேற்று தெரிவித்திருக்கிறார். நான் உடனே மாவட்ட ஆட்சியரிடத்தில் முதலமைச்சருடன் நான் தொடர்பு கொண்டு பேசி அது என்ன என்று ஆராய சொன்னோம். ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பெண்மணியுடைய ஊரான வரவுக்கோட்டைக்கு அதிகாரிகளை அனுப்பி உடனே ஆய்வுகளை நடத்தினார். அந்த ஆய்வுல அந்த அம்மையார் ஐந்து ஏக்கர் குத்தகை நிலத்துல நடவு செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. அவரது வயல்ல இன்று மதியம் வரை எந்த அறுவடையும் இதுவரை நடைபெறவில்லை. அறுவடையே நடைபெறாத வயலிலிருந்து அவர் எப்படி நெல் மூட்டைகளை சென்டருக்கு கொண்டு வந்தார் என்று அவருக்கு தான் வெளிச்சம். எனவே எப்படி முளைத்தது என்பதையும் அவர்தான் அவர் மட்டும்தான் வெளிச்சம். ஆக எதிர்க்கட்சி தலைவர் கூறிய புகார் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னொரு குற்றச்சாட்டையும் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார். ரேஷன் கடைகள் மூலம் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க ஒன்றிய அரசு அனுமதி வழங்கிவிட்டது, ஆனால் நம்முடைய அரசு அந்த அரிசியை வழங்கவில்லை என்று ஒரு புகாரை சொல்லியிருக்கின்றார்.
இந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் செறிவூட்டப்பட்ட அரிசியை வழங்க ஒன்றிய அரசு கடந்த ஜூலை மாதம் இறுதியில் தான் ஒரு வழிகாட்டுதல் குழுவை நமக்கு வழங்கியது. வழிகாட்டுதல் வேறு, ஒப்புதல் வேறு. ஒப்புதல் அளிக்கவில்லை என்பதை எதிர்க்கட்சித் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழிகாட்டுதலின்படி செறிவூட்டப்பட்ட அரிசியை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் டெண்டர் விடப்பட்டது. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ஒப்பந்ததாரர்களுடைய செறிவூட்டப்பட்ட அரிசி மாதிரியின் தர பரிசோதனை விவரங்களை ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழக அரசு அனுப்பியிருக்கின்றது. ஆனால் இன்று வரை அதற்கு ஒன்றிய அரசு அனுமதிக்கவில்லை. ஏற்கனவே ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்திலிருந்து விவசாயிகளுடைய கோரிக்கையேற்று இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நாம் வச்சிருக்கிறோம். அதை சரிபார்ப்பதற்காக இன்றைக்கு தான் ஒன்றிய அரசு மூன்று பேர் கொண்ட ஒரு மூன்று குழுவை இன்றைக்கு நியமித்திருக்கிறது. எனவே இதெல்லாம் மறைக்க வேண்டும் என்று, பாஜக அரசை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இந்த புகார்களை எல்லாம் தெரிவித்து வருகின்றார். டெல்டாவில் ஆண்டுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்ற குறுவை சாகுபடி நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு ஆறு லட்சத்தி பதிமூணாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு உயர்ந்துள்ளது. சென்ற ஆண்டு குறுவை சாகுபடி நேரத்தில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த ஆண்டு சென்ற ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன், இந்த ஆண்டு ரெண்டரை லட்சத்தி ரெண்டரை லட்சம் மெட்ரிக் டன் அளவு நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வேளாண் துறைக்கென்று ஒரு தனி பட்ஜெட், நெல்லுக்கான ஊக்கத்தொகையை சரியான நேரத்தில் உயர்த்தி வழங்கியது. நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை தந்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஆறு சதவீத பங்களிப்பை வேளாண் துறை மட்டும் தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வளர்ச்சியெல்லாம் பொறுத்துக்க பொறுத்துக்கொள்ள முடியாமல் தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகின்றார். அதை மக்களோ விவசாயிகளோ நம்புவதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இல்லை. பொய்யை விதைத்து விவசாயிகளுடைய வாக்குகளை எல்லாம் அறுவடை செய்யலாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர்கள் திட்டமிடுகின்றார். அவரது எண்ணம் நம்முடைய தஞ்சை மண்ணில் ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் இங்கே நடப்பது நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய என்ற டெல்டாக்காரருடைய அரசு என்பதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நன்கு அறிவார்கள். எனவே நம்முடைய அரசு என்றைக்கும் விவசாயிகளுக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.